இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு வழங்கப்பட்ட சலுகை இருக்குது அது மாதிரி ஏதாவது இஸ்லாமிய நாட்டில் எங்கள் இந்துக்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள் சலுகை எங்குமே கொடுக்கறது இல்லையே உங்களுக்கு இந்த புரிஞ்சது உங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கு என்னென்னமோ கொடுக்குறோம் சலுகை கொடுத்துட்டு இருக்கோம் அதே மாதிரி ஏதாவது இஸ்லாமிய நாட்டில் எங்களுக்கு ஏதாவது ஒரு செலவுக்குள்ள சொல்ல முடியுமா ஒன்றுமே இல்லையே இல்லை சலுகை இல்லை முஸ்லீம்களுக்கு என்ன சலுகை தந்திருக்குறாங்க என்ன சலுகை இல்லை நீங்கள் நீங்கள் சுதந்திரமாக இருக்கதோ சலுகை தானே உங்களுக்கு அதுதான் எல்லாருக்கும் பிறப்பு உரிமை இல்லை நீங்கள் என்ன தர்றதுன்னு அரசியல் சட்ட புஸ்தகத்திலேயே இந்தியா உருவாக்குனதில் நாங்களும் முதல் பங்குல இருக்கிறோம் இந்தியாங்கிறது நாங்கள் வெளிநாடு வந்து குடியேறின ஆளுக்கும் கிடையாது இங்கே உள்ள இந்துக்கள் எப்படி இருக்காங்களோ எங்களுடைய அப்பம்பாட்டனும் இந்துவாக தான் இருந்தாங்க முப்பாட்டனால் இந்துவாக தான் இருந்தாங்க இந் மதத்தை மாற்றிக்கிட்டோமே தவிர நாங்களும் இந்தியர்கள் தான் இந்தியருக்குன்னு எல்லாருக்கும் உரிமை இருக்கிற உரிமை தான் எங்களுக்கு இருக்கா முஸ்லீமுக்குன்னு சிறப்பாக என்ன இருக்குது இல்லை சொல்லப்போனால் முஸ்லீம்களுக்கே விட இந்துக்களுக்கு தான் அதிகமான சிறப்பு உரிமை இருக்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க உதாரணத்து சொல்வதாக இருந்தால் ரம்ஜான் பிறநாள் வருது பக்ரீத் வருது கிறிஸ்மஸ் வருது இதுக்குண்டு அரசாங்கத்தில் போனஸ் தர்றாங்களா ரேஷன் கார்டில் வந்து டபுள் மடங்கு எதாவது தர்றாங்களா பொங்கல் தீபாவளி தர்றாங்க பொங்கல் வந்து விட்டால் அஞ்சு கிலோ சர்க்கரைக்கு பதிலாக பத்து கிலோ சர்க்கரை இப்போ ஒரு மூட்டு பத்து கிலோ அரிசிக்கு பதிலாக இருபது கிலோ அரிசின்னு எல்லாமே எல்லாமே இரட்டையாக கொடுக்குறாங்க பொங்கல் பர்சென்ட் ரூபாயெலாம் வச்சு ஒரு புட்டணத்தை கொடுக்குறாங்க இது ஏன் பக்ரீதுக்கு தரல இது ஏன் வந்து ரம்ஜானுக்கு தரலன்னு பார்த்தீங்கன்னா யார் அதிக சலுகையை அனுபவிக்கிறாங்க அதை நீங்கள் பார்க்குறீங்க அது போக இப்போ நாம் ஒரு அல்லா வணங்குறதுக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டுறோம் நம்ம காசில் சொந்த இடம் வாங்கி கட்டுறோம் அப்படி பள்ளிவாசல் இடம் வாங்கி கட்டுற இடத்துல ஒரு போர்டை போடணும் சட்டப்படி இது பள்ளிவாசலுக்கு வாங்கப்பட்ட இடம்னு போர்டு வைக்கணுன்னாங்க முஸ்லீம்கள் யாராவது ஆட்சேபனை பண்ணினால் அதுக்கு அனுமதி நான் அவசியம் இல்லை முஸ்லீமுக்கு இருக்குது முஸ்லீமுக்கு என்னன்னு இல்லை முஸ்லீம் வந்து அவன் சொந்த காசில் பள்ளிவாசம் கட்ட முடியாது ஆட்சேபனை இருக்கான்னு என்ன செய்யணும் ஒரு மூணு மாசத்துக்கு அந்த போர்டு வைக்க சொல்றாங்க எப்படி இது வந்து பள்ளிவாசலுக்கு வாங்கப்பட்ட ஒரு இடம் சொந்த இடத்துல காசு கொடுத்து வாங்கின ஆக்கிரமிச்ச இடம் இல்லை புறம்போக்கு இல்லை விலை கொடுத்து வாங்கி நாங்கள் பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தால் மூணு மாதம் வரைக்கும் அதை வெயிட் பண்ணி எந்த அப்ஜெக்ஷன் வரலன்ற தான் அனுமதின்னு தர்றாங்க அதே நேரத்தில் இந்துக்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க சொந்த இடத்துலையும் கோயில் கட்டலாம் ரோட்லேயும் கட்டலாம் ஆக்கிரமிச்சையும் கட்டலாம் நடபாதையில் கட்டலாம் எந்த ஒரு பர்மிஷன் வாங்க வேண்டியது கிடையாது அப்போ யார் யார் சலுகை கொடுக்குற முஸ்லீமுக்கு என்ன சலுகை இருக்குது சலுகை கிடையாது பொருள்களை விநியோகத்தில் சலுகை கிடையாது விடுமுறை எடுத்துக்கிறங்க விடுமுறை எடுத்துக்கிட்டால் முஸ்லீமுக்கு என்ன ரெண்டே ரெண்டு விடுமுறை மூணு விடுமுறை பண்டிகைண்டு அவங்களுக்கு விடுமுறையிலையும் ஜாஸ்தியாக வைக்கிறாங்க ஒரு பொங்கலுக்கு அஞ்சு நாள் தீபாவளிக்கு இப்படி அதிகப்படியான நாட்கள் கொடுக்குறாங்க அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க அது மாதிரி வந்து அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பு எடுத்துக்கிறீங்க முஸ்லீம் இருபது சதவீதம் நம்ம இருக்கிறோம் இருபதுக்கு நூற்றுக்கு இருபது முஸ்லீம் இருக்கிறானா எல்லா வேலைகளையும் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்குறீங்க போராடுறீங்க இப்போ மூன்று நாலு பசங்கள் வாங்கிட்டு இருக்கீங்களா தெரியும் ஆமாம் அதை நம்ம சதவீதத்துக்கு உள்ளதா எல்லாம் போராட்டம் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்கீங்க அதான் போராட்டம் பண்ணி வாங்குற நிலையில் இருந்தாலும் என்ன அர்த்தம்னா தரலன்னு அர்த்தம் போராட்டம் பண்ணியும் போதுமான அளவுக்கு தரல இல்லை கிறிஸ்டினுக்கு கொடுத்தா அவங்க வேணாம்னு சொல்கிறாங்க உங்களுக்கு மூன்று பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க திருப்பி பார்த்தாலும் மூன்று பர்சன்ட் கொடுன்னு அவங்க வந்து சேர்த்து நீங்கள் கேட்குறீங்க இப்போ எல்லாம் சலுகை உங்களுக்கு இல்லை கிறிஸ்தவர்கள் வேணான்னு சொல்கிறதுக்கு ரீசனே வேறு என்னென்னு கேட்டால் கிறிஸ்தவர்கள் வந்து மத அடிப்படையிலையும் அவங்களுக்கு இடஒதுக்கிட்டு இருக்குது அவங்க ஒரு ஜாதியாக இருப்பாங்க நாடார்னு சொல்லி நாடாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது அப்போ கிறிஸ்துவ நாடார்களாக இருக்கிறவங்க கிறிஸ்துவர்னு இடஒதுக்கீடு வந்துட்டாங்கன்னு சொன்னால் நாடாருங்கிற இடஒதுக்கீடு உங்களுக்கு இல்லாமல் போயிடும் அது ஜாஸ்தியாக இருக்கிறது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா வாங்கினாக்கு மூன்று தான் கிடைக்கிது நாடாறு கோட்டாவுக்கு போயிட்டோம்னு சொன்னால் அதிகமான இடஒதுக்கீடு இந்து நாடார்கள் படிச்சிருக்க மாட்டாங்க அந்த இது நமக்கு கூடுதலாக கிடைக்கும் என்பதற்காகத்தான் வேணாண்டாங்களே தவிர முஸ்லீம் நாடாறு கிடையாது முஸ்லீம்னா முஸ்லீம் தான் மற்றவங்க கிறிஸ்துவர்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஜாதி அடிப்படையில் கிறிஸ்துவ ஆனாலும் நாடார் நாடாராக இருப்பார் இந்து நாடாருங்கிற மாதிரி இந்து நாடார் ஒருத்தர் கிறிஸ்டின் மதத்தை தழுவிட்டால் அவர் வந்து கிறிஸ்துவர் மட்டும் கிடையாது கிறிஸ்துவ நாடார் தான் அப்படின்னா என்ன நான் நாடார்னு சொல்லி அவர் இடஒதுக்கீட்டு வாங்க முடியும் ஆனால் இந்த இடஒதுக்கீட்டில் வந்துட்டு அது வாங்க முடியாது நீ மதத்துக்கு வாங்கிட்டீங்கள கிறிஸ்டின்னு தனியாக வாங்கிட்டீங்கள நாடார் கோட்டா எடுக்காதங்கிறாங்க நாடார் கோட்டா ஏழுக்கு மேலே வருது கிறிஸ்டின் கோட்டா மூன்று வருது மூன்று வேணுமா ஏழு வேணுமா அதுக்கு தான் வேணாண்டாங்களே தவிர இடஒதுக்கீடை கண்டித்து வேணாங்களே எங்களுக்கு இது உள்ளது தான் ஏழு கிடைக்க வாய்ப்பு இருந்தால் இது வேணான்ருவோம் சரியா இது ஒரு விஷயம் அடுத்து என்னென்னு கேட்டால் அவங்க சலுகைன்னு சொல்வது வந்து என்னன்னா சிறுபான்மையாக இருக்கிறவங்களுக்கு பெரும்பான்மை வேறு மதத்தில் இருக்கும்போது அதே மாதிரி உரிமை தந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது கேட்டார்களே ஆனால் அதாவது மத சார்பற்ற நாடுன்னு வச்சிருக்கிறோம்ல அரசியல் சட்டத்தில் அதை ஒரு சலுகையை சொல்லி காட்டுவார்களே ஆனால் அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க ஏன்னு கேட்டால் துருக்கி நாடு இருக்குல்ல அதில் தொண்ணூத்தாறு சதவீதம் முஸ்லீம்கள் ஆமாம் நாலு பெர்சன்ட்டு எல்லா இருக்கிறாங்க அது மதச்சார்பற்ற நாடு இந்த நாலு சதவீதம் உள்ளவனுக்கும் தொண்ணூத்தாறுக்கும் ஒரே சட்டம்தான் ஒரே உரிமை தான் ஒரே சலுகை தான் ஒரு பர்சன்ட் இருக்கிறவனு கோயில் கட்டிக்கிறனா அவன் மதத்துக்கு தொண்ணூற்றாறு பெர்சன்ட்டுக்கும் அதே சட்டப்படி தான் கோயில் கட்ட முடியும் அப்போ மதச்சார்பற்ற நாடாக துருக்கி முஸ்லீம்கள் மட்டும்தான் நம்ம இருக்கிறோம் தொண்ணூற்றாறு இருக்கிறோமே நாலு ஒரு கணக்காக நாலு கூட ஒரு சமுதாயம் கிடையாது அந்த நாளில் அரை முக்கால் கால் இப்படி இருக்கிறாங்க நாலு பெர்சென்ட்டில் அப்போ பல மதத்தை சேர்த்து நாளில் இருக்கிறாங்க அப்போ துருக்கி இருக்கான்னு கேட்குறாங்க ஒரு முஸ்லீம் நாடு இருக்கான்னு கேட்குறாங்கல்ல துருக்கி இருக்குது எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்குறாங்க அதே மாதிரி இந்தோனேஷியா தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் பத்து சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க இங்கே இருக்குல்ல அது மதச்சார்பு உள்ள நாடா மதச்சார்பற்ற நாடா மதச்சார்பற்ற நாடு இந்தியா மாதிரி எல்லாருக்கும் உரிமை இருக்குது அங்கே உள்ள இந்துக்கள் ரூவா நோட்டில் வரைக்கும் விநாயகர் படத்தை அடிக்கிறான் அந்த இந்தோனேஷியாவில் அதை நீங்கள் பார்க்குறீங்க அப்போ இந்தோனேஷியாவில் தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் இருந்து கூட பத்து சதவீதம் மக்களுக்கு அதே மாதிரி உரிமையை தானே கொடுத்துருக்குறான் கொடுத்தது ஒரு ஒரு நாட்டை காட்டுமான்னு கேட்குறீங்களா அது இந்த துருக்கன் எங்களுக்கு துருக்கன் தானே பேர வைக்கிறீங்க துருக்கியில் கொடுத்துருக்குறான் இந்தோனேஷியாவில் கொடுத்துருக்குறான் அசர்பைஜான்னு ஒரு நாடு தொண்ணூற்றி மூணு பெர்சன்ட் இருக்கிறாங்க முஸ்லீம்கள் ஏழு பெர்சன்ட் தான் வேறு ஒருத்தவங்க அது முஸ்லீம் நாடாக அவங்க அறிவிச்சிருக்கலாம் ஆனால் மதச்சார்பற்ற நாடு முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவரைக்கும் ஒரே மாதிரி சட்டம்னு சொல்லி அசர்பைஜானில் தொண்ணூற்றி மூணு பெர்சன்ட் அவங்க கொடுத்துருக்காங்க ஒன்று கேட்டாங்க இதை நம்ம காட்டுறோம் அது மாதிரி கஜகஸ்தான் ஒரு நாடு எழுபது பெர்சன்ட் இருக்கிறாங்க அல்பேனியாவில் ஐம்பத்தெட்டு இருக்கிறாங்க தஜகிஸ்தானில் தொண்ணூத்தெட்டு இருக்கிறாங்க முஸ்லீம்கள் துர்க்குமணிஸ்தானில் எண்பத்தொம்போது இருக்கிறாங்க அதே மாதிரி உஸ்பெகிஸ்தானில் தொண்ணூற்றி ஆறு இருக்கிறாங்க முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இவ்வளவு மெஜாரிட்டியாக இருந்தும் கூட அதை மத நாடாக அவங்க அறிவிக்கலை இந்தியா எப்படி மதச்சார்பு இல்லாத நாடு நம்ம அறிவிச்சிருக்கிறோமோ நம்ம எவ்வளோ இருக்கிறோம் இங்கே இருபது இருக்கிறோம் இருபது பெர்சன்ட் இருக்கிறவனுக்கு கொடுக்குற இந்தியா பேசுகிறாங்க அரை பெர்சன்ட் இருக்கிறவனுக்கு அவங்க கொடுக்குறான் ஒரு பெர்சன்ட் இருக்கிறவன் கொடுக்குறான் மதத்தை வச்சு பார்க்கல உங்கள் உங்கள் உரிமை உங்களுக்கு உங்கள் நாடு இது நீங்கள் ஒரு பெர்செண்டாக இருந்தால் அரை பர்சென்ட்டாக இருந்தால் நீங்கள் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் எங்களுக்கு ஒரு உரிமை உங்களுக்கு இருக்குன்னு அவன் தான் சொல்லிகிட்டு இருக்கிறான் அப்போ இவ்வளோ நாடு இருக்கிறது இருக்கும்போது இங்கே இருக்கான்னு ஏன் கேட்குறாங்க அவங்க எதை வச்சு கேட்குறாங்கன்னா சவுதியில் இல்லை அப்படி கேட்குறாங்க சவுதியில் இல்லை தானே சவுதி வந்து முஸ்லீம் நாடு சவுதியில் வந்து வேறு மதத்தை அவர்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு கேட்பாங்க சவுதியில் இல்லைங்கிற உண்மை தான் ஏன் இல்லை சவுதியில் வேறு மதத்துக்கான இல்லை இருந்தால் வெளியே இருந்து போனவனாக இருக்கிறான் சவுதியில் பிறந்த குடிமகன் இந்து இருக்கானாங்க சவுதி நாட்டை சேர்ந்த குடிமகன் யாராவது சவுதியில் இருக்கிறானா சவுதி நாட்டை சேர்ந்த அமெரிக்கன் யாராவது சவுதியில் இருக்கிறானா சவுதியில் இருக்கிறவன் சவுதியிலே பிறந்த குடிமகன் மட்டும்தான் நம்மெல்லாம் போகிறோன்னா பிழைக்க போகிறோம் உழைக்க போகிறவனுக்கு எந்த நாட்டிலேயாவது உள்நாட்டுக்காரனுடைய உரிமையை தருவானா அமெரிக்காவில் வேலைக்கு வந்துவிட்டான் இங்கே சொத்து வாங்க முடியுமா அவனுக்கு அமெரிக்காக்காரன் வாங்க முடியுமா வாங்க முடியாது இந்த நாடு இந்தியாவில் இந்தியாக்காரன் தான் வாங்க முடியும் அப்போ ஒவ்வொரு நாடும் தன் நாட்டவருக்கு தான் உரிமை கொடுப்பாங்க இவங்க எதை வச்சு இதெல்லாம் பேசுகிறாங்கன்னா இவ்வளோ அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்க சவுதி அரேபியா வச்சு தான் அவங்களும் பேசுகிறது சவுதி அரேபியாவில் கொடுக்கலன்னு சொன்னால் அங்கே இந்து இல்லை வேறு ஜாதி இல்லை கிறிஸ்டின் இல்லை இருக்கிறாங்கன்னா வேலைக்கு போனவங்களாக இருக்கிறாங்க ஒரு உத்தரவு வெளியேற்றிடுவான் இப்போ வேலைவாய்ப்பு குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள்லாம் உங்கள் நாட்டுக்கு போயிருங்க அந்த நாட்டு நாட்டுசன் இல்லைன்னு சொல்கிறீங்க இருந்து கொடுக்கலன்னு சொல்லு சிட்டிசன் இல்லை அப்போ கத்தாரில் நினைஞ்சானா மற்றவங்களை சிட்டிசன் கொடுத்து கோயிலெலாம் கட்ட அனுமதி கொடுத்துருக்கான் மோடி போய் அபுதாபிக்கு போய் எங்கள் கோயில் கட்டுற இப்போ இடத்தெல்லாம் ஓசையாக வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அங்கே சில இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுத்துருக்குறான் அப்போ இந்த குடியுரிமை கொடுக்க இப்போ வெளிநாட்டுக்காரர்களாக இருந்தும் குடியுரிமை கொடுத்துருக்குறாங்க சில முஸ்லீம் நாடுகளில் கொடுத்துட்டு அதே உரிமை வழங்கியிருக்கிறாங்க சவுதியில் கொடுக்கலன்னா சவுதியில் யாருமே அவங்க சிட்டிசன் இல்லை சிட்டிசனாக இருக்கிறவங்க தான் எப்பவும் பேச முடியும் அப்போ நீங்கள் என்னமோ அந்த நாட்டில் சிட்டிசனாக இருக்கிற மாதிரி சிட்டிசனு அவனை சிட்டிசனுக்கு உரிமையாக மறுக்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க அதனால இந்தியா உள்ள உள்ள மாதிரி நிறைய நாடுகள் இருக்கிறது முஸ்லீம் நாடுகளே அது மாதிரி இருக்குது மற்ற நாடுகள் முஸ்லீம் நாடுகள் தான் இப்படி அமெரிக்கா வந்து கிறிஸ்துவ நாடு அவங்க மதச்சார்பின்மை தானே இருக்குது எல்லா மதத்துக்கும் ஒரே மாதிரி உரிமை இருக்க தானே செய்யுது யூரோப்பில் பூரா இருக்கத்தான செய்கிறது இது ஒன்று தான் இவங்க இவங்க குறுகிய எண்ணத்தில் உட்காந்துக்கிட்டு உலகத்தையே பார்க்காம நம்ம மட்டும்தான் எல்லோரும் எல்லாத்துக்கும் உரிமை கொடுத்துருக்குறோம் எல்லா நாடுகளும் அந்தந்த மதத்துக்கு தான் கொடுக்குறான்ட்டு தப்பை வழங்கிட்டுருக்குறாங்க இன்றைக்கி இந்த நோட்டீஸ் போட்டதில் அதிகமானது பிராமணர்கள் தான் அந்த இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க இவங்க அதிகமாக இருக்கிற எந்த நாட்டில் அமெரிக்காவில் சம்பாதிக்க போகிறாங்க ஏன் அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்குறான் சிட்டிசன் வாங்கியிருக்கிறாங்க அமெரிக்காவில் போய் அங்கே உனக்கு சிட்டிசன் வாங்க முடியுதுன்னா அது எப்படிப்பட்ட நாடு இந்தியாவில் இங்கே புழைப்பு புழைப்புக்கு போகிறீங்க அவங்களுக்கு வந்து சிட்டிசன் தர்றான் இந்த விமானத்தில் ஒரு பொம்பளை கல்பனாண்டு மேலே போய் விண்வெளிக்கு போய் செத்து போனச்சு ஒரு பொம்பளை அது யார் அமெரிக்க காரியாவை இந்திய காரி பிறப்பாள அவளுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்தான் அமெரிக்கா அமெரிக்காவுடைய ஒரு பிரஜை ஆக்கி தான் அனுப்புகிறான் விண்வெளிக்கு அப்போ யாருக்கும் கொடுக்குறானா இதை விட எத்தனை மடங்கு எல்லா நாடும் இருக்கிறாங்க இந்த நாடு சட்டத்தில் கரெக்டாக இருக்கிறது இந்த மாதிரி குதர்க்கம் பிடித்தவர்கள் என்ன செய்கிறாங்க பெரிய தூண்டி விட்டு இது எதுக்கு மனிதனாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே அப்படிங்க சொல்கிறபடிதான் எல்லா நாடும் உலகம் பூரா அப்படித்தானே இருக்கிறது அதாவது சவுதி அரேபியாவில் இந்துக்களை கொடுப்பாங்களா கொடுக்கலாம் அது அவங்க உரிமை கொடுக்கல இவன் நீங்களும் கொடுக்காம இருக்கணும் நாங்கள் வெளிநாட்டுக்காரன் கொடுக்குற டாபிகே இப்போ இல்லை இருக்கிறவனுக்கு தான் பேசிப்பேன் நாங்கள் என்ன வெளிநாட்டு கொடுன்னு கேட்கல நீங்க தான் கொடுக்குறாங்க வெளிநாட்டுக்காரங்க அதாவதுங்க அமெரிக்காவில் அவனுடைய கொள்கை என்னன்னு கேட்டால் திறமையானவங்க வல்லுநர்களை ஒருத்தர் விஞ்ஞானியை உருவாக்குறதா இருந்தால் பல கோடி செலவு செய்யணும் சரியா எல்லாமே காசு கூட படிப்புக்கு கட்டணம் எல்லாமே அதிகமாக செலவு செஞ்சால் தான் ஒரு விஞ்ஞானி உருவாக்க முடியும் இந்தியாவிலேருந்து விலைக்கு வாங்கிட்டால் அதில் காவாசி ரேட்டில் வாங்கிடலாம் இந்திய விஞ்ஞானின்னு வைங்களேன் உனக்கு குடியுரிமை தர வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சீப் அது விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது நம்ம ஒரு உனக்கு உருவாக்குவதை விட அந்த திறமையான ஒருத்தனை இந்தியாவிலேருந்து இருந்து கூப்பிட்டு உனக்கு சிட்டிசன் சொல்லிட்டோம்னு சொன்னால் நமக்கு அந்த அவன்கிட்ட வேலையை வாங்கிடலாம் நமக்கு அது அரசாங்கத்துக்கு லாபகரமானது நினச்சவன் கொடுக்குறான் அவனுக்கு தேவை இருக்கிறது சவுதிக்கு தேவையில்லை சரி நான் சவுதியில் ஒரு இந்து போனேன் நான் ஒரு நான் இந்துவாக இருக்கிறேன் ஒரு முஸ்லீம் போன திருமணம் பண்ணுறேன் அப்படி ஸ்பிரிச்சு கொடுப்பாங்களே எனக்கு அங்கே பண்ண முடியாது அதுக்கு அனுமதி இல்லையா இரு மதத்தவர்களுக்கு மத்தியில் திருமணம் பண்ண முடியாதுன்னு சட்டம் வச்சிருக்கிறாங்க அதுவும் பண்ண முடியாது நீங்கள் அப்போ கோயிலேருந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம இந்தியா இங்கே வந்து பண்ணலாமா அங்கே பண்ண முடியாது பண்ணிச்சு அந்த பொண்ணு சிட்டிசன் கொடுக்க முடிஞ்சது யார் இல்லை இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப்பில் யார் திருமணம் முடித்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கறது அரசியல் புஸ்தகத்தில் இருக்கிறது யாராவது நீங்களே வந்து என்ன செய்கிறீங்கன்னா ஒரு அமெரிக்க காரையை கல்யாணம் பண்ணிகிட்டு வந்தீங்க நீங்கள் இந்தியர்னு உள்ளே வந்துடுறீங்க உங்கள் மனைவிக்கு விசா எடுத்துக்கிட்டு வர்றீங்க விசா ஒரு வருஷம் தருவான் லாங் டைம் விசா மனைவின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் தருவான் ஒரு வருஷம் தந்தவங்கன்னு விசா தரமாட்டான் சிட்டிசன்ஷிப் தரமாட்டான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் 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 நீங்கள் விசா வாங்கணும் மனைவிக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் கண்டினியூவாக இங்கே இருந்துட்டிங்களா விசா வாங்கி முடிஞ்ச பிறகு உங்கள் மனைவி சிட்டிசன் ஏற்றுக்குருவான் இங்கே கொடுக்க சட்டத்தில் இருக்குது யார் வேண்டாலும் எந்த நாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் சரி அவர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பாங்க அதே மாதிரி பாகிஸ்தான்லையும் இருக்கிறது இந்த சானியா மிர்சா கட்டிட்டு கூட்டிகிட்டு போனாங்க அவளுக்கு கொடுத்தாங்க உடனே கொடுக்க மாட்டாங்க அவங்க நாட்டு சட்டப்படி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கணும் இந்தியாவுக்கு விட்டு வெளியும் போயிருக்கக்கூடாது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னா இடையில அம்மா அப்பாவுக்கு வரான்னு போனால் கிடையாது அஞ்சு வருஷமும் விடாமல் இங்கே தங்கி இருப்பார்களே ஆனால் ஆனோ பெண்ணோ பொம்புல வந்து வெளிநாட்டுக்காரனா கல்யாணம் பண்ணிட்டு வந்துருச்சு அவனும் கொடுப்பாங்க எப்போ கொடுப்பானு அஞ்சு வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க அஞ்சு வருஷம் வரைக்கும் விசாவில் தான் இருக்கணும் ஒரு வருஷம் ஒரு வருஷமாக ரினூல் பண்ணிக்கிட்டு அந்த ரசீதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு குடியுரிமையில் போய் பதிவு கோரிக்கை வச்சோம்னு சொன்னால் இந்த என்ஆர்சி தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா நீங்கள் இருந்துட்டீங்க உங்களை குடிமக்களில் இடத்துல ஏற்றுக்கிறோம் அப்படின்னு ஏற்றுவாங்க இது வந்து சில நாடுகளில் வச்சுருக்குறாங்க சில நாடுகளில் இல்லாமல் வச்சுருக்குறாங்க அது அவங்க அவங்களுடைய உரிமை அது வெளிநாட்டுக்காரனு கொடுக்குற விஷயத்தில் அவங்க உரிமை அது நம்ம பேச இயலாது உள்நாட்டுக்காரனுக்கு தான் நாங்கள் பேசுகிறது இப்போ நாங்கள் அந்த நாட்டுக்காரன் விளங்குதில்ல அப்போ நமக்கு பெருசாக சலுகை சொல்றதெல்லாம் பொய் நமக்கு ஒன்றுமே தரலை